ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன வேலைகள்லாம் நான் இன்றைக்கி பார்த்தேன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து ஒருத்தர் வந்து சால்ட் பட்டர் பிஸ்கட் கேட்டிருந்தாங்க. சரி அவங்களுக்காண்டி நம்ம வந்து ரெடி பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வெள்ளனமாகவே ஸ்கூலில் போய் பிள்ளைகளை விட்டுட்டு வந்து அதோட நான் வந்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பட்டர் பிஸ்கட் வேலையை நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் வந்து வெள்ளனமாக எழுந்திரிச்சு கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, கேட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காண்டி கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சு கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து பிஸ்கட்டு செஞ்சுட்டு அப்புறம் வந்து முட்டை மிட்டாயி அப்புறம் வந்து ப்ரௌனி இதெல்லாம் செய்ய வேண்டியது இருந்துச்சு. சரி இதெல்லாம் ஒரு ஆர்டர் தானே, நம்ம வந்து இப்படி அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்களுக்காண்டி செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்ய ஆரம்பித்தாச்சு. பிஸ்கட்டுக்கு இந்த பாருங்கள் மாவெல்லாம் பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு அதே மாதிரி பிஸ்கட்டுக்கு வந்து ரெடி பண்ணி இப்போ அவனில் தான் வைக்க போகிறேன். நல்லா பெரிய ட்ரேயாக இருக்கிறனால ஒரு இருபது பிஸ்கட் கிட்டே வைக்கிற மாதிரி இருந்துச்சு, அதோட வச்சாச்சு. இந்த பிஸ்கட் வந்து நான் வந்து ரெண்டு டைமாக வச்சேன், ஒரே பிஸ்கட் இல்லை, இதே மாதிரி ஒன்று ட்ரே வேறு வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பிள்ளைகளுக்காண்டி கொஞ்சம் வந்து கோதுமை மாவில் கொஞ்சம் பிஸ்கட் செஞ்சு கொடுத்துடலாமேன்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் பிஸ்கட் செஞ்சு அதையும் வச்சாச்சு.
சால்ட்டு பிஸ்கட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. அதை ரெடி பண்ணியாச்சு. இந்த பிஸ்கட் மட்டும் இல்லை, ஏற்கனவே நான் வந்து செஞ்சு வாளியில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சரி அடுத்து நம்ம வந்து முட்டை மிட்டாய் செஞ்சிடலாம். இங்கே வந்து முட்டை மிட்டாயும் செய்ய ஆரம்பித்தாச்சு. கொஞ்சம் என்ன வீட்டு நம்ம வந்து எப்போதுமே வீட்டு சமையல் பார்த்துட்டு அப்புறம் வந்து இங்கே வந்து நம்ம கொஞ்சம் ஆர்டர் வேலையும் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து கடையிலையும் வாங்கி சாப்பிட முடியாதுல்ல. இப்படியும் நம்ம வந்து டெய்லியும் நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ஏதாச்சும் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி வேலையோட வேலையை நம்ம வந்து சமையலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையலையும் அப்பப்போ இந்த அவனில் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிற நேரத்தில் நான் போய் சமையலையும் முடிச்சுட்டு வந்துடுறது. ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ப்ரௌனி முட்டை மிட்டாயும் ஆர்டர் வேணும் அப்படின்னா நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி கேளுங்க. நிறைய பேர் இன்னும் நான் செஞ்ச ப்ரௌனியை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. இதில் வந்து ஒரு அஞ்சு வயசு குழந்த வந்து அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாலு வாட்டி கிட்ட ப்ரௌனி போயிடுச்சு. ஆனால் அந்த பிள்ளை வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கா, எனக்கு ப்ரௌனி வேணும் ப்ரௌனி வேணும்னு சொல்லிட்டு அவள் அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என் மக வந்து உங்கள் ப்ரௌனி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதை தான் வேணும்னு சொல்லி நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து முட்டை மிட்டாயை வந்து அடுப்பில் வச்சு லைட்டாக அதை வந்து நம்ம வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அது நல்லா கொல கொலப்பாக வர வரையும் நம்ம வந்து இந்த அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு இந்த மாதிரி நம்ம கலக்கி எடுத்து நம்ம வந்து இப்போ ட்ரேயில் ஊற்றி வச்சு அவனில் வச்சிடலாம். இப்போ இது வந்து முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு பேக் பண்ணது போக பாதி நான் வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் வந்து இங்கே வந்து ப்ரௌனியும் நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌனிக்கு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாருமே சொல்கிறாங்க டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ரௌனி நான் ஆனால் அடிக்கடி என்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட பேர் ஆர்டர் பண்ணி கேட்குறாங்க ப்ரௌனி சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. எல்லாருமே டேஸ்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம வந்து நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இது மாதிரி ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி தான் கேட்டிருந்தாங்க, அதையும் செஞ்சு இந்த பேக் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.